இப்போ வந்து இது தடியங்கான்னு சொல்லுவோம் திருநெல்வேலி பக்கம். இது வந்து வெண்பூசணிக்காயின்னு சொல்லலாம். இது வந்து நான் ஜூஸ் போடேன். ஜூஸ் போடுறதுனால இதுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. நல்ல வெயிட் போட்டது, தொப்பை இருக்கிறது, நிறைய நன்மைகள் இருக்குது. இது இதெல்லாம் நல்ல குணமாயிரும். என்னென்னா தொப்பையெல்லாம் குறைஞ்சி நல்லபடியாக குணமாயிரும் அப்படிங்கிறத சொல்லுவேன். நோய் நொடி எதுவுமே வராது. இது வந்து நீர் சத்து உள்ளது. அது வெயில் காலத்தில் ரொம்ப நல்லது இது குடிக்கிறது. இப்போ இதை நான் எப்படி ஜூஸ் போடுறதுங்கிறத காமிக்கிறேன். இந்த இது தோலெல்லாம் கட் பண்ணிடணும். இந்த தோலை கட் பண்ணிவிட்டு இந்த விதையெல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த வெண்பூசணியை அந்த தோல் பகுதியை நீக்கி விதை பகுதியை நீக்கிட்டேன். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, வீட்டில் விளைஞ்ச காய் இது. அது கூட சிறிதளவு கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்லது நம்மளுக்கு, முடிக்கு நல்லா சத்து உள்ளது, கால்சியம் சத்து நிறைந்தது. கல் உப்பு எப்போனாலுமே கல் உப்பு போடுங்க, மற்ற உப்பு போடாதீங்க. கல் உப்பு. இது வந்து சீரகம், ஜீரணிக்கிறதுக்காக வேண்டி ஜீரகம். மிளகு கம்மியாக போடுங்க, குழந்தைகள் இருக்கிறனால ரொம்ப கம்மியாக போடணும். ஒரு ஏழு மிளகு போட்டிருக்கேன், அதுக்கு மேலே வேண்டாம். இதில் குறைச்சிக்கிற கூட செய்யலாம், கூட போட வேண்டாம். இதே இப்போ நான் ஜூஸ் அடிச்சிருந்தேன். ஜூஸ் அடித்து குடிக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குது. இதில் நிறைய நன்மைகள்னால் உண்மையிலே ரொம்ப நல்ல இது இது இதை இப்போ நான் ஜூஸ் அடிச்சிருந்தேன். வீட்டிலேயே கிடைக்க தண்ணி சத்து உள்ளது. உடல் வீக்கம், கால் வீக்கம், வயிறு வீக்கம், உடம்புல தொப்பை இருக்கிறது. சாதாரண வீக்கம்னா சாதாரண வீக்கம் இல்லை, குண்டு குண்டுன்னு இருப்பாங்களா அவங்க, ஒல்லியாக இருக்கிறவங்களும் குடிக்கலாம். உடம்புல இருக்க கழிவு நீர் போல வெளியே கொண்டு வந்துடும். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நான் அடித்து எடுத்துருந்தேன். மிக்சி ஜாரில் போட்டாச்சு பாருங்கள், ஃபுல்லாத்தையும் போட்டு எடுத்துருந்தேன். இப்போ இதை மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணீர் ஊற்றுறேன். ஏன்னா சளி பிடிச்சிடக்கூடாது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. கரெக்டாக ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். ஒன்றரை கிளாஸ்னால் முந்நூறு மில்லி. அதே மாதிரி வெண்பூசணியும் கரெக்டாக இருநூத்தம்பது கிராம் இருந்துச்சு. இப்போ இதை ஜூஸ் அடிச்சிடலாம். ஏன்னா மிளகு அதெல்லாம் சேர்க்குற சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் மிளகு சேர்க்குறது. இப்போ தண்ணீர் வந்து வெந்நீர் தான் ஊற்றணும். வெது வெதுப்பான வெந்நீர் ஊற்றி அடிங்க, சளி பிடிக்காது, எதுவுமே செய்யாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது வேறு. இப்போ ஜூஸ் அடித்தாச்சு. இதை வந்து ஒரு வடிகட்டியில் வச்சு நல்லா ஊற்றிடலாம். இதை அப்படியே குடிக்கனாலும் குடிக்கலாம், நார்ச்சத்து நிறைய உள்ளது. முதல் முதல்ல குடிக்கிறதா இருந்தால் அப்படி குடிக்கும் போது குடிக்க முடியாது, பழகுனவங்களுக்கு தெரியாது. மற்றபடி இது சாதாரணமாகவே நம்ம குடிக்கலாம். வடிகட்டாமே குடிக்கலாம் குடிக்கலாம். அது ரொம்ப சத்து உள்ளது, நார்ச்சத்து எல்லாம் அதில் நிறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் குடித்து பழகிட்டோம்னா இது யாருமே விட மாட்டாங்க. அந்தளவு ரொம்ப ஹெல்த்தி ஹெல்த்தி. தடியங்காய் திருநெல்வேலியில் பூரா தடியங்கான்னு தான் சொல்லுவோம். மற்ற இடங்களில் வந்து வெண்பூசணி அப்படிம்பாங்க.
சிறு சிறு கட்டிகளாக இருந்தால் திரும்பவும் போட்டு நம்ம அடித்து எடுத்துடலாம். ஈஸியான வேலை தான். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு வந்து வெறும் வயிற்றுல கொடுக்கக்கூடாது. குழந்தைகளுக்கெல்லாம் காலையில் ஏதாவது பால் ஏதாவது குடித்ததுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா முத முத கொடுக்கும்போது காலையில் கொள்ள கொமட்டும், அதுக்காக சொல்கிறேன். இது இப்போ எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு கிளாஸ் வச்சுருக்கேன், இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு டம்ளரில் வந்து நான் தேன் கலந்துக்கிடுவேன். எனக்கு இனிப்பு இல்லாமல் குடிக்க முடியாது. இன்னொன்று வந்து சாதாரணமாக தான் இருக்குது. இது வந்து நாட்டு சக்கரை போட்டு குடிக்கலாம், நாட்டு கருப்பட்டி, உடன்குடி கருப்பட்டி இந்த மாதிரி போடலாம். ஜீனி மாத்திரம் போடவே கூடாது. வெள்ளை சக்கரை இருக்குல்ல, அது போடவே கூடாது. இனிப்பு வேணும்னா தேன் கலந்துக்கிடுங்க, நல்லது. நாட்டு சர்க்கரையும் போடலாம். அதில் சீனி மாத்திரம் போட்டுறாதீங்க. சீனி போட்டு குடித்தா பவரே கிடையாது அதுக்கு. இனிப்பு போடாததுக்கு இப்போ கொஞ்சம் சிறிதளவு காயப்பொடி போட்டுக்கலாம். அது காயப்பொடி போட்டு நம்ம குடித்தோம்னா அது நல்லா ஜீரண சக்தி நிறைய இருக்கும். இதில் நம்ம சீரகம் காயம் எல்லாம் கலக்கும்போது காலையில் குடிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். நீர்ப்பானை மாதிரி மோருக்கு தகுந்த மாதிரி இருக்கும் இது. இது எப்படியே குடிக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காருலாம் இடையில வீடியோ போடலைன்னா இப்போ தொடர்ந்து போட ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி காலையில் வெண்பூசணி ஜூஸ் குடிங்க. ஆனால் தொடர்ந்து குடிக்காதீங்க. வாரத்தில் ரெண்டு நாள் குடிக்கலாம். மற்றபடி தொடர்ந்து தினம்லாம் இதை குடிக்கக்கூடாது. ரொம்ப குளிர்ச்சியாக உள்ளது. வெயில் காலத்தில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் குடிங்க, நல்லாயிருக்கும். ஆனால்.